இதுவரை பார்த்திராத கெட்டப்பில் உலகநாயகன் kamal haasan. Raayan ரிலீஸ் தேதி வெளியானது. சென்னையில் விரைவில் ஹெலிகாப்டர் சேவை. தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் vidamuyarchi. இதுவரை பார்த்திராத கெட்டப்பில் உலகநாயகன் kamal haasan. நாக் அஸ்வின் இயக்கத்தில் prabhas, kamal haasan உள்பட பலர் நடித்துள்ள திரைப்படம் kalki twenty eight ninety eight A D. இந்த படத்தின் ட்ரெய்லர் தற்போது வெளியாகியுள்ள நிலையில் இதில் கமல்ஹாசனின் தோற்றம் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. kamal இதுவரை எத்தனையோ விதமான கெட்டப்புகளில் நடித்திருந்தாலும் கல்கி படத்தில் அவரது கெட்டப் முற்றிலும் வித்தியாசமாக இருப்பதாக ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். இந்த கெட்டப் குறித்து உங்கள் கருத்து என்ன? கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. Raayan திரைப்படத்தின் ரிலீஸ் தேதி வெளியானது. நடிகர் dhanush நடிப்பில் உருவாகும் ஐம்பதாவது திரைப்படமான Raayan படத்தை அவரே இயக்கி நடிக்கவும் செய்துள்ளார். இந்த படத்தில் தனுஷுடன் பிரகாஷ் ராஜ், சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், செல்வராகவன், எஸ் ஜே சூர்யா, துஷாரா விஜயன், அபர்ணா பாலமுரளி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இந்த படத்தின் பாடல் சமீபத்தில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் இந்த படம் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் விரைவில் ஹெலிகாப்டர் சேவை. சென்னையில் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணும் வகையில் அடுத்த ஓராண்டிற்குள் ஹெலிகாப்டர் சேவை செயல்படுத்தப்பட உள்ளதாக தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம் டிட்கோ தெரிவித்துள்ளது. இந்த air taxi சேவையானது முதலில் சென்னையில் கொண்டுவரப்பட்டு பின்னர் மற்ற நகரங்களுடன் இணைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. போயிங் உள்ளிட்ட வான் போக்குவரத்து நிறுவனங்களுடன் இணைந்து தமிழ்நாடு அரசு இச்சேவையை வழங்க உள்ளது. தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் vidamuyarchi. மகிழ் திருமேனி இயக்கத்தில் ajith, Trisha உள்ளிட்ட பலர் நடித்து வரும் vidamuyarchi திரைப்படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜூன் இருபது முதல் எஞ்சியுள்ள காட்சிகளை ஒரே கட்டமாக எடுத்து முடிக்க படக்குழு திட்டமிட்டுள்ளது. இதற்கான பணிகள் நடந்து வரும் சூழலில் படப்பிடிப்பில் ajith கலந்து கொள்வது உறுதியானதால் திட்டமிட்டபடி படம் ரிலீஸ் செய்யப்படும் என படக்குழு நம்பிக்கை தெரிவித்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.